வாழ்க்கையில் நம்மை சோதிக்கும் போது நம்மால் கேட்கப்படும் கேள்வி, இந்த துயரம் எப்போது முடியும்? ஆனால் இந்த கதையில் ஒரு விவசாயி கண்டுபிடித்த பதில் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிவிடும். கதை: துயரத்தில் இறைவனை புகழ்ந்த ஆனந்தன். ஒரு வறண்ட கிராமத்தில் விவசாயி ஆனந்தன் வாழ்ந்து வந்தான். மழை பெய்யாததால் பயிர்கள் கருகின. அவனது ஒரே பசு தாகத்தில் இறந்தது. கடனாளிகள் வந்து உழவு கருவிகளை பறித்துச் சென்றனர். பசிக்கொண்ட குழந்தைகள் அழுது தூங்கின. ஆனந்தன் வாடிப் போய் மரத்தடியில் அமர்ந்து, கடவுளே, என் துயரம் எப்போது முடியும் என்று உருக்கமாக அழுதான். ஒரு நாள் ஒரு முனிவர் அந்த கிராமம் வழியாக வந்தார். ஆனந்தன் விழுந்து வணங்கினான். ஐயா என்றான் ஆனந்தன், நீங்கள் கடவுளைச் சந்திக்கப் போகிறீர்கள். கேட்டுச் சொல்லுங்கள், என் துயரம் எப்போது முடியும்? முனிவர் மெதுவாகச் சொன்னார், உனக்காக நான் கேட்கிறேன் மகனே. புனித மலை உச்சியில் முனிவர் தவம் செய்து பிரார்த்தித்தார். அப்போது ஒரு தெய்வ தூதர் தோன்றினார். இறைவனின் தூதரே, முனிவர் கேட்டார், விவசாயி ஆனந்தன் மிகவும் துன்புறுகிறான். அவனுடைய துயரம் எப்போது முடியும்? தூதர் பதிலளித்தார், அவனுக்கு கடவுள் எழுதி தந்திருக்கிற துயரம் இன்னும் பத்து வருடங்கள் தொடரும். ஆனால் அவனிடம் சொல்லுங்கள், துயரத்திலும் அவனிடம் உள்ளவற்றுக்காக இறைவனை புகழ்ந்தால் அவனுடைய துயரம் குறைந்து விரைவில் மறையும். முனிவர் கிராமத்திற்கு திரும்பி மரத்தடியில் சோர்ந்து அமர்ந்திருந்த ஆனந்தனை சந்தித்தார். மகனே, முனிவர் மெதுவாகச் சொன்னார், வாழ்க்கை துயரம் தந்தாலும் இறைவனை புகழு. எதுவும் இல்லாத போதும் உன்னிடம் உள்ள சிறிய விஷயங்களுக்கு நன்றி கூறு. ஆனந்தன் குழம்பினான். என்னிடம் ஒன்றுமே இல்லாத போது கூடவா? அதுவே முக்கியம் என்றார் முனிவர் புன்னகையுடன். மாலையில் பிள்ளைகள் அழுது உணவு கேட்டனர். வீட்டில் ஒரு கசாயம் கூட இல்லாமல் ஆனந்தன் அமைதியாக அமர்ந்தான். அவர் கைகளை உயர்த்தி பிரார்த்தித்தார். கடவுளே, என் பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றும் வலிமையையும் வழியையும் தந்ததற்கும் நன்றி. கிராமத்தினர் சிரித்தனர். நன்றி சொல்கிறாயா? உன்னிடம் என்ன இருக்கிறது என்று கேலி செய்தனர். ஆனந்தன் தலையை குனியாமல் சொன்னான், கடவுளே, என்னை சிரித்தாலும் நன்றி. அவர்களை தாங்கும் மனவலிமையை தந்ததற்கும் நன்றி.
ஒரு நாள் வயலில் கடுமையாக உழைத்த பின் ஆனந்தன் தரையில் விழுந்தான். உணவும் நீரும் இன்றி உடல் நடுங்கியது. அவர் மூச்சை விட வலுவில்லாமல் இருந்தாலும் மெதுவாகச் சொன்னார், கடவுளே, இன்னும் உயிரோடு இருக்கிறேன். உழைக்கும் வலிமையை தந்ததற்கும் நன்றி. கடனாளி வந்து சண்டையிட்டான். எப்படி செலுத்தப் போகிறாய் என்று கோபமாகக் கேட்டான். ஆனந்தன் மனம் கலங்காமல் சொன்னான், கடவுளே, இதற்கும் நன்றி. இதை தாங்கும் பொறுமையை தந்ததற்கும் நன்றி. இப்படி ஒவ்வொரு சோதனையிலும் ஆனந்தன் இறைவனை புகழ்ந்தான். ஒரு வருடம் முடியும் வரை அவர் தினமும் நன்றி கூறினார். பசியிலும் இகழ்ச்சியிலும் சோர்விலும் தனிமையிலும். அதற்குள் அவரது மனம் இலகுவாயிற்று. பின்னர் வாழ்க்கை மெதுவாக மலர்ந்தது. ஒரு வருடம் முடிந்து முனிவர் மீண்டும் கிராமம் திரும்பினார். ஆனந்தனின் வீட்டை அவர் அடையாளம் காண முடியவில்லை. பசுமையான வயல், சீராக பழுது பார்த்த குடிசை, சிரித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகள். மகனே, முனிவர் ஆச்சரியமாக கேட்டார், உன் துயரம் எங்கே போனது? ஆனந்தன் புன்னகையுடன் சொன்னான், நான் துயரம் எப்போது முடியும் என்று கேட்பதை நிறுத்தினேன். எதுவும் இல்லாத போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லத் தொடங்கினேன். அதற்குள் என் மனம் இலகுவாயிற்று. பின்னர் வாழ்க்கையும் மாறிவிட்டது. முனிவர் மீண்டும் மலையை ஏறி தூதரிடம் கேட்டார், ஆனந்தனின் துயரம் எப்படி இவ்வளவு விரைவில் மறைந்தது? தூதர் சொன்னார், அவனுக்கு பத்து வருடங்கள் துயரம் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அவன் நன்றி கூறிய ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு வருட துயரம் அழிந்தது. இறைவனை புகழ்ந்தவன் துன்பத்தைச் சுருக்கியான்.
ஆம் நண்பர்களே, வாழ்க்கையில் சிறிய விஷயங்களை நன்றியுடன் பாராட்ட வேண்டிய நேரங்கள் உள்ளன. நாம் தினமும் கொண்டிருக்கும் சிறிய விஷயங்களை பாராட்டுவது, நாம் எவ்வளவு கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் நம் வாழ்க்கையை அழகாக வைத்திருக்கும்.
ஆனந்தனுக்கு பத்து வருடங்கள் துயரம் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அவன் நன்றி கூறிய ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு வருட துயரம் அழிந்தது. நீங்களும் நினைவில் கொள்ளுங்கள், துயரத்தில் கூட இறைவனை புகழுங்கள். நன்றி கூறும் மனம் துயரத்தின் காலத்தை குறைத்து இருளிலும் ஒளியை ஊற்றும். இதை பற்றி உங்கள் எண்ணங்களை கருத்துகளில் சொல்லுங்கள்.